அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ஒன்று அல்ல, ரெண்டு அல்ல, 600 ஆண்டுகளுக்கு பிறகு ஏறத்தாழ மிக முக்கியமாக 600 ஆண்டுகளுக்கு பிறகு வரவிருக்கும் மிக முக்கியமான நாள். இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வெறும் 5 ரூபாய் போதும். ஒன்றல்ல ரெண்டல்ல, 21 தலைமுறை அல்ல, 51 தலைமுறை தோஷம் நீங்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். அப்படி மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுவது மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசையின் போது தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடைகள், சிரமங்கள் நிச்சயமாக விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் முன்னோரின் அருளும் ஆசீர்வாதமும் நிறைவாக கிடைப்பதால் பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். பல காரிய தடைகள், சிரமங்கள், திருமண தடை, புத்திர பாக்கிய தடை என பல தடைகளை சந்தித்து வரக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த அமாவாசை விரத வழிபாட்டை, மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மை கிடைக்கும். இது இந்து முறைப்படி மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைத்து மதங்களிலுமே தங்களது முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய சடங்குகளும் பூஜைகளும் அவரவர் மதப்படி அவரவர் முறையில் பலவற்றில் அவர்கள் இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதோடு மட்டுமல்லாது அவர்களின் ஆசீர்வாதத்தால் நிறைந்த நன்மை கிடைக்கும். ஏனென்றால் கிறிஸ்தவ முறைப்படி கல்லறை திருநாள் என்று முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதோடு அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதல் பெறுவதற்காகவும் இந்த கல்லறை திருநாள் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினத்தில் அவர்கள் பூஜைகளை செய்வார்கள். அன்றைய தினத்தில் அன்னதானம் உள்ளிட்டவற்றையும் மேற்கொள்வார்கள். அதனால் நிறைந்த நன்மை கிடைக்கும். அதுபோன்றுதான் மகாலய அமாவாசை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. ஒவ்வொருத்தர் மதப்படியிலும் ஒவ்வொருத்தர் முறைப்படியிலும் தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான சங்கடங்களும் நீங்கும். இந்த வேளையில் வெறும் 5 ரூபாய் போதும் 51 தலைமுறை சாபம் நீங்கி மிக சிறப்பான வகையில் குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பத்தை இந்த மகாலய அமாவாசையானது ஏற்படுத்துகிறது. இதிலும் குறிப்பாக 21ஆம் தேதி மதியம் துவங்குவது 22ஆம் தேதி மதியம் வரைக்குமே திதி நீடிக்கிறது. எனவே சரியாக மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக வருடத்திற்கு 365 நாட்கள் இருக்கக்கூடிய வேளையில் 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்ள முடியவில்லை என்றாலும் குறைந்தது வருடத்திற்கு வரக்கூடிய 12 அல்லது 13 அமாவாசைகளில் நிச்சயமாக தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நிறைந்த பலனை கொடுக்கும். அப்படியும் இயலவில்லை என்றாலும் கூட ஆடி அமாவாசை, மகாளய அமாவாசை, தை அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளிலும் மிக முக்கியமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையை அள்ளிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். ஏனென்றால் ஆடி அமாவாசை அன்று முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்தை நோக்கி புறப்படுகிறார்கள். மகாளய அமாவாசை தினத்தில் பூலோகத்திலும், அதற்கு பிறகு இங்கிருந்து புறப்பட்டு தை அமாவாசை தினத்தன்று மீண்டும் பித்ருலோகத்தை அடைகிறார்கள். அப்படி பூலோகத்திலிருந்து பித்ருலோகம் செல்லக்கூடிய வழியில் அவர்களுக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்துவதற்காக தான் கார்த்திகை தீபம் மற்றும் தீபாவளி போன்ற தீப திருநாட்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இப்படி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த மூன்று அமாவாசைகளிலாவது நிச்சயம் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்படியும் இயலவில்லை என்றால் மறந்தவனுக்கு மகாலயம் என்ற ஒரு வழக்கு மொழியும் உண்டு. தவறாது இந்த மகாளய அமாவாசை தினத்திலாவது முன்னோர் வழிபாட்டை விரதமிருந்து மேற்கொள்வதால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அப்படி இந்த மகாளய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பணம் சேரும், பொருள் சேர்க்கை நிறைவாக கிடைக்கும், திருமண தடை நீங்கும், புத்திரபாகிய தடை நீங்கும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் சிறப்பாக கைகூடும், பயம் முற்றிலுமாக நீங்கி வீரத்துடன் செயல்படக்கூடிய ஆற்றல் கிடைக்கும், அறிவாற்றல் நிறைவாக கிடைக்கும், பதவி உயர்வு, நல்ல வேலை கிடைக்கும், நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வளர்ச்சியும் சிறப்பாக அமையும். உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக அமைவதோடு மட்டுமல்லாது வருங்கால சந்ததியினரும் மிகவும் சிறப்பாக வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நன்மையை இந்த மகாளய அமாவாசை விரத வழிபாடானது ஏற்படுத்தி கொடுக்கிறது. மற்ற விழாக்களை போல் ஆடம்பரமாக மேற்கொள்ளாமல் இந்த விழாவை மிகவும் எளிமையாக மேற்கொள்ள வேண்டும். உறுதியாகவே ஆடம்பரங்களை தவிர்ப்பது நல்லது இந்த மகாலய அமாவாசையின். இது மட்டுமல்லாது மகாலய அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதால் நல்ல பலன் கிடைக்கும். பல தோஷங்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகும். முன்னோரின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்குங்க. பொதுவாக முன்னோர்களின் தோஷம் என்பது பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று அழைக்கப்படுகிறது. பித்ருக்களின் முன்னோர்களின் சாபத்தால் ஏற்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் முன்னோர்கள் நமக்கு சாபம் கொடுப்பார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. முன்னோர்களின் சாபம் கிடையாது. முன்னோர்கள் நாம் இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கலாம். அதனால் முன்னோர்களின் வருத்தம் ஏற்படுமே தவிர பித்ரு தோஷமோ முன்னோர் சாபங்களோ ஏற்படாது. எனவே அந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் அந்த சாபங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி, மனநிறைவு உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். நவராத்திரியின் துவக்கமாக இந்த அமாவாசை பார்க்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய 9 நாட்கள் மிக சிறப்பாக விமர்சையாக பார்க்கப்படுகிறது. பல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமல்லாது மகாலய அமாவாசை தினத்தன்று சூரிய கிரகணமும் வருகிறது. சூரிய கிரகணம் வரக்கூடிய வேளையில் கவனத்துடன் இருப்பது நல்லது. அது மட்டுமல்லாது கிரகணம் முடிந்ததற்கு பிறகு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு குளித்துவிட்டு நிச்சயம் தவறாமல் ஆலயம் சென்று இறை வழிபாடை மேற்கொள்வது நல்லதாக அமையும். மட்டுமல்லாது தவறாமல் இந்த முன்னோர் வழிபாடு, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை கடைபிடிப்பது தங்களுடைய வாழ்வில் பல சிக்கல்களை தீர்க்கும். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட வழிபாடும் அதற்கு பிறகு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த வழிபாட்டிற்கு மிக முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா என்று 51 தலைமுறைகள் இருக்கக்கூடிய சாபங்களும் நிச்சயமாக நீங்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஒரு சந்தேகம் நமக்கு வரலாம். பித்ரு பூஜை செய்யக்கூடிய வேளையில் நமது முன்னோர்கள் ஒருவேளை அவர்கள் மறுபிறவி எடுத்திருந்தால் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய இந்த பூஜை வீணாகி விடுமா என்று கேட்டால் நிச்சயமாக வீணாகாது. ஏனென்றால் ஒன்றல்ல ரெண்டல்ல 51 தலைமுறைகள் மறுபிறவி எடுத்திருந்தாலும் கூட பித்ருலோகத்தின் தேவதையின் அருளும் ஆசீர்வாதமும் நிறைவாக கிடைக்கும். எனவே உங்களுடைய பூஜை புனஸ்காரம் எதுவும் வீணாக போவதில்லை. உங்களுடைய முன்னோர் வழிபாடு என்பது மிக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சிரமங்களை விலக்கி நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். யார் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக ஆண்கள் மேற்கொள்ள வேண்டும். தாய் தந்தை இல்லாத பெண்கள், சகோதரரோ கணவரோ இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். அதே சமயம் விரத வழிபாட்டை மற்றவர்கள் விரதம் இருந்து வீட்டில் மேற்கொள்ளலாம். மற்றவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்யலாம், அன்னதான உதவிகளை செய்யலாம். அதனால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தடையில்லாமல் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற அமாவாசைகளை தாண்டிலும் இந்த மகாளய அமாவாசை என்பது தார்மீக பித்ருக்கள் தோஷம் நீக்கக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பெரியப்பா, சித்தப்பா, மாமன், உங்களுடைய ஆசிரியர், குரு, நண்பர், அக்கா, தம்பி, தம்பி, அண்ணன், மனைவி என யார் வேண்டுமானாலும் இந்த வேளையில் அவர்களுக்காக காருண்யக பித்ரு தோஷங்களை நீக்கக்கூடிய வகையில் இந்த மகாளய அமாவாசை விரத வழிபாட்டில் மேற்கொள்ளலாம். அதனால் நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும். இந்த விரதத்தை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் இன்றைய தினம் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். அதற்கு முன் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மனதார முன்னோரை நினைத்து வழிபாடு செய்ததற்கு பிறகு இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அன்றைய தினத்தில் விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் மதிய வேளையில் உறுதியாகவே குறைந்தது ஒரு 5 ரூபாய்க்காவது ஒரு பிஸ்கெட்டாவது வாங்கி காகத்திற்கு வையுங்கள். அப்படி வைப்பதால் 5 தலைமுறை அல்ல 51 தலைமுறை சாபம் நீங்கும். மட்டுமல்லாது இயன்றவரை காகத்திற்கு உணவு வையுங்கள். அதனால் மிக சிறப்பான பலன் கிடைக்கும். அப்படி முடியவில்லை என்றாலும் கூட 5 ரூபாய்க்கு ஏதேனும் ஒரு உணவுப் பொருளை வாங்கி வைப்பது நல்லது. அதே சமயம் அன்றைய தினத்தில் மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யும் போது தவறாமல் 5 ரூபாய்க்கு எள்ளு முட்டாயும் சேர்த்து வாங்கி கொடுங்கள். அதன் மூலமாக 51 தலைமுறை சாபம் உங்களுடைய வாழ்வில் நீங்குவதோடு மட்டுமல்லாது குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரிசி, காய்கறிகள், உணவுகள் போன்றவற்றை தானமாக அன்றைய தினத்தில் கொடுக்கலாம். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். இந்த வேளையில் வாழைக்காய் உள்ளிட்டவற்றையும் தானமாக கொடுக்கலாம். பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுங்கள். நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதே சமயம் என்னால் இந்த அமாவாசை விரத மகாளய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் நான் தான தர்மங்களை கொடுக்கிறேன், என்னால் முடிந்தவரை பல உதவிகளையும் அன்னதானங்களையும் செய்கிறேன், அதனால் எனக்கு பலன் கிடைக்குமா என்றால் நிச்சயமாக மகத்தான கோடி புண்ணியம் உங்களுடைய தான தர்மங்களினால் நிச்சயமாக வரும். ஆனால் பித்ரு கர்மா, பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய பித்ருக்களின் வருத்தம் நீங்காத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது நீங்க வேண்டும் என்றால் நிச்சயமாக பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில் இந்த மகாளய அமாவாசை விரத வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்வது நல்லது. ஏனென்றால் நாம் கேள்விப்பட்டிருப்போம், அனைவருக்குமே தெரியும், கொடைவள்ளல் என்றால் கர்ணன். கர்ணன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அனைத்தையும் மற்றவர்களுக்கு தானமாக அள்ளி கொடுத்தார். ஏன் இறக்கும் நொடியில் கூட தன்னுடைய தானங்கள் அனைத்தையும் புண்ணியங்கள் அனைத்தையுமே தானமாக கொடுத்துவிட்டு இருந்தார். அப்படிப்பட்டவர் சொர்க்கலோகத்திற்கு சென்றதற்கு பிறகு அவருக்கு தீராத பசி ஏற்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யாததும் அவர் எவ்வளவோ தானங்களை கொடுத்திருந்தாலும் அன்னதானம் கொடுக்காததும் அவருக்கு ஒரு குறையாக பார்க்கப்படுகிறது. எனவே அவர் 15 நாட்கள் வரம் வாங்கி மீண்டும் பூலோகத்திற்கு வந்து தன்னால் இயன்றவரை மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவியை செய்வதோடு மட்டுமல்லாது பித்ருக்களின் கர்மாக்களை நீக்கக்கூடிய வகையில் முன்னோர் வழிபாட்டையும் செய்து முடித்துவிட்டு செல்கிறாருங்க. அந்த நாட்கள் தான் இந்த முக்கியமான 15 நாட்களாக மகாலய பட்சமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இவ்வளவு மேன்மையும் சிறப்பும் வாய்ந்த இந்த மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் பல தோஷங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.